தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி. கயிறுகள். ஏசாயா 54:2. உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களில் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. வாசிக்க வேண்டிய பகுதி பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை. ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆமேன். விசுவாசம் மற்றும் பரிசுத்தத்தை போன்று முக்கியமான ஒன்றை நாம் காணவிருக்கிறோம். கயிறுகள் திரைகளைப் போல முக்கிய பங்கு வகிக்கின்றன. கயிறுகள் இல்லாவிடில் கூடாரம் பலமான நிலையில் இருக்காது. விசுவாசம் என்பது ஒரு தளம். விசுவாச தளம் இல்லாவிடில் அங்கே ஆவிக்குரிய வளர்ச்சிக்கான ஆரம்பமே இருக்க போவதில்லை. நீதியின் வஸ்திரங்கள் இல்லாவிடில் அங்கே தெய்வீக பாதுகாப்பிற்கான மறைவிடமே இல்லை. நீதி இல்லாமல் ஒரு மனிதன் பிசாசிற்கு எதிராக நின்று வெல்ல முடியாது. பரிசுத்தம் இல்லாவிடில் தேவ பிள்ளைகள் உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்டதற்கான சான்று இருக்காது. பரிசுத்தமின்றி ஒருவனும் தேவனுக்கு முன்பாக நிற்க இயலாது. நீங்கள் இடத்தை விசாலப்படுத்தி திரைகளை விரிவாக்கும் போது கயிறுகளும் நீளமாக்கப்பட வேண்டும் என்பது சொல்லி தெரிவதல்ல. அந்த கயிறுகள் அன்பின் கயிறுகள். தேவன் நம்மை அன்பின் கயிறுகளால் இழுக்கிறார். விசுவாசத்தை பயிற்சி செய்து பரிசுத்தத்தில் வளரும் போது அன்பிலே நடந்து கொள்வதும் இணையான முக்கியத்துவத்தை பெறுகிறது. அன்பு பரிசுத்தமான மனிதன் சமநிலையில் இருக்கவும் தேவனுடைய பரிபூரண சித்தத்தின் மையத்தில் வாழவும் உதவுகிறது.
பெருக்கம் வரும்போது சாத்தான் பெரும் சேதத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் பகுதி அன்பிலே குறைவு ஏற்படுத்துவதே. அன்பிலே குறைந்து போகுதல் ஒரு பயங்கரமான பிரச்சனையாகவும் மேலும் பெரிய ஆவிக்குரிய துக்கம் ஏற்படுவதற்கான பேரழிவு தளமாகவும் இருந்துவிடும். நேசத்தணல்கள் குளிர்ந்து புகையில் சுயமானது கொழுந்துவிட்டு எரியும். எல்லாவிதமான சுயங்கள், பெருமை, சண்டை, விரோதம், முறுமுறுப்பு, கோபம் மற்றும் கசப்பு சிங்காசனத்தை ஆக்கிரமிக்க வெளிப்படுகின்றன. அன்பிலே நடந்து கொள்ளுகிறவன் பிசாசை எரிச்சலடைய செய்கிறான். இந்த நாளிலிருந்து அன்பிலே நடக்க ஆரம்பியுங்கள். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.